வரும் ஆகஸ்ட் 27ஆம் தேதி தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் இந்து மக்கள் கட்சி தமிழகம் சார்பில் விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கட்சியின் இளைஞர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் கே சூர்யா கூறியதாவது: தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா இந்துக்களின் விழாவாக இல்லாமல் அனைத்து மக்களும் கலந்து கொள்ளும் மக்கள் விழாவாக மாறியுள்ளது. ஆனால் காவல்துறை சார்பில் தற்போது பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தையும் நீக்கி மகாராஷ்டிராவில் போன்று தமிழகத்திலும் விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். இது தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமாகும். முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இந்த கோரிக்கை முதல்வருக்கும் தலைமைச் செயலகத்திற்கும் அனுப்பப்பட்டுள்ளது.
வணக்கம். சூர்யா, இந்து மக்கள் கட்சி இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர். வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழாவானது கொண்டாட இருக்குது. அந்த மாதிரி தரப்புல பாத்தீங்கன்னா போன வாரம் தமிழக காவல்துறை தரப்புல இருந்தும் அரசு தரப்புல இருந்தும் சில நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்துக்கள் பண்டிகைகளுக்கு மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் நிபந்தனைகளையும் போடுறது ஒரு வாடிக்கையா இருக்கு. இதனால இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்னைக்கு நாங்க இந்து மக்கள் கட்சி சார்பா வந்து ஒரு கோரிக்கை மனு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்கிட்டையும் அப்புறம் தலைமை செயலாளர்கிட்டையும் கொடுக்க வந்திருக்கோம். இது என்னன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் இந்த மாதிரி மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்த மாதிரி மாநிலங்கள்ல அரசு விழாவா வந்து அந்த அரசாங்கமே வந்து அரசு விழாவா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் தமிழக அரசு விநாயகர் சதுர்த்தி விழாவை அரசு விழாவா அறிவிக்கணும்னு சொல்லி இந்து மக்கள் கட்சி சார்பாக நாங்க இன்னைக்கு கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம். விநாயகர் சிலையோட வந்து இன்னைக்கு கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம். இவ்வளவு உயரந்தா சிலை வைக்கணும், அது போக பல இடங்கள்ல வந்து புதிதாக பழைய இடங்களை வச்ச இடத்துல மட்டும்தான் கொடுப்போம், புதிய இடங்கள்ல வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழாவும் இந்துக்கள் பண்டிகைனா மட்டும் இந்த கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் தொடர்ந்து விதிச்சுட்டு வராங்க. அதனால தமிழக அரசு சார்பில் தமிழக அரசு கிட்ட வந்து நாங்க வந்து கோரிக்கை மனுவா கொடுக்குறோம். எதுக்காகனா இந்த மாதிரி விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் தளர்த்தணும். இந்துக்கள் பண்டிகையையும் தாண்டி விநாயகர் சதுர்த்தி விழா மக்கள் விழாவாக விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதனால இந்து மக்கள் கட்சி சார்பா ஒரு 5000 சிலைக்கு மேல நாங்க வச்சோம் போன வருஷம். இந்த வருஷம் வந்து ஒரு 10,000 சிலை பக்கம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். ஏன்னா புதிய புதிய ஆட்கள் இந்து மக்கள் கட்சியில வந்து இணையறாங்க, அவங்களுக்கான புதிய இடங்கள் வேணும்னு சொல்லி kovai, குறிப்பா சென்னை இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து நாங்க கொடுத்திருக்கோம். போன வருஷமும் இந்த மாதிரி நிபந்தனை போட்டு புது இடத்துக்கு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க நீதிமன்றத்தை நாடி ஒரு நாள் 2 நாள் வைக்கிறதுக்கான அனுமதி நீதியரசர்கள் கொடுத்தாங்க. இந்த டைம் நாங்க தமிழக அரசுகிட்டே ஒரு கோரிக்கை மனுவா கொடுக்க வந்திருக்கோம். இந்துக்களுக்கு எங்க ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல வந்து இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆணைக்கிறங்க எங்கேயா இருந்தாலும் அந்த ஸ்பாட்ல போய் முதல்ல போய் பார்க்கறதும் குரல் கொடுக்கறதும் இந்து மக்கள் கட்சியோட வேலைங்க. அதுதாங்க சார் எங்களோட முதல். இந்துக்கள் விநாயகர் சதுர்த்தி விழாங்கிறது இந்து இயக்கங்களும் விமர்சையாக கொண்டாடப்படுறதுங்க சார். குறிப்பா சொல்லணும்னா இந்து மக்கள் கட்சிக்கு அது ஒரு திருவிழா மாதிரிங்க சார். அதுக்காக நாங்க வந்து உள்ள அனுமதி கூடல, வெளியில வாங்கி வச்சுட்டாங்க விநாயகர் சிலைகளை. ஒரு அடி விநாயகர் சிலையோட 3 விநாயகர் சிலையோட வந்தோம், வெளியே வாங்கி வச்சுட்டாங்க. நாங்க வந்து மனு மட்டும் கொடுத்துட்டு போறோம்.